ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா இந்த முருகப்பெருமான்? கேள் என் செல்லமே, பிறகு அழுது விடுவாய். யாம் இருக்க பயமேன், கவலைப்படாதே. சில நேரங்களில் நான் சொல்வதை நீ கேட்க மறுத்தாலும் நான் சொல்வதை ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் செவியில் வந்து சேர்த்து விடுவேன் நிச்சயமாக. முருகா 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 என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. முருகா சரணம் என்று பதிவு செய்து நான் சொல்வதை கவனமாக கேள். நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று நினைக்கிறாய். எந்த செயலும் எனக்கு வெற்றி அடையவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். முருகா, எனக்கு மட்டும் நான் நினைத்தது நடக்கவில்லையே என வருத்தம் அடைகிறாய். நீ துரதிர்ஷ்டாளி என்று நினைப்பது முற்றிலும் தவறான எண்ணம். உன் ஆசைகளும் தேவைகளும் சில நேரங்களில் நீ எடுத்த முடிவுகளும் தான் உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு சென்று விட்டது. ஆகையால் கவலைப்படாதே, எல்லாம் நல்லதொரு முடிவுக்கு வரும். எப்பொழுதும் நம்பிக்கையோடு செயல்படு. நீ ஒரு விதமான மனக்குழப்பத்திலேயே இருக்கிறாய். எப்போதும் என்ன நடந்து விடுமோ என்ற பயம் உன்னை சூழ்ந்திருக்கிறது. பல இடங்களில் உன்னால் நிதானமாக யோசிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். முதலில் மனதை ஒரு நிலைப்படுத்து. அமைதியே இல்லாமல் நீ செய்யும் எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையாது. உன்னை புரிந்து கொள்ளாமல் எல்லோரும் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்பு தவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த முருகப்பெருமான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். தேவையில்லாமல் உன் கண்ணீரை சிந்தாதே. உன் தேவை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் தான் அவர்கள் உன் அருமை தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி யோசிப்பதை விட்டுவிடு. உன் லட்சியத்தை மட்டும் பார்த்து செல். மற்றவர்களிடம் விலகி இருப்பதை மேலல்லவா? நீ அவர்களை விட குறைவானவர் இல்லை என்பதை நீ நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். நீ தைரியமாக செயல்படு. நீ நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழப்போகிறாய் என்பதை மனதில் முதலில் நினைத்து கொண்டு அதன்படி நீ நடந்தால் நிச்சயமாக உனக்கானது வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உன் மனதில் இவ்வளவு குழப்பத்தை வைத்திருந்தால் நீ எப்படி வாழ்க்கையில் என்ன செய்ய முயற்சி செய்வாய்? அதற்குத்தான் சொல்கிறேன், உன் மனதில் உள்ள குழப்பத்தை முதலில் தூக்கி எறிந்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக கேள். அப்பொழுதுதான் நீ நினைத்தது ஆசைப்பட்டது அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதை நீ கண்கூடாக உணர்வாய்.
உன் முழுமையான பக்தியால் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. உனக்கு அனைத்தும் நானே. நல்லது நடக்கும், இனி நல்லது மட்டும்தான் நடக்கும் என் செல்லமே, கவலைப்படாதே. சில இடங்களில் என் செல்லப்பிள்ளை நீ அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய், ஏங்கி தவிர்க்கிறாய். நான் எதிர்பார்க்கும் அன்பு எனக்கு கிடைக்கவில்லையே என்று புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். அன்பை ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் ஏங்கும்படி இந்த முருகப்பெருமான் நான் மாற்றி நல்லதொரு விதமாகச் செய்வேன், கவலைப்படாதே. நான் எல்லோரையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பிறருக்கு துன்பம் செய்தவர்களை நெஞ்சை நிமிர்த்தி என் போல் யாரும் இல்லை என்று சொல்லும்போது நீ எந்த துன்பமும் யாருக்கும் செய்யாமல் எப்போதும் அன்பை மட்டுமே நீ கொடுக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கலங்க வேண்டும்? நல்லவர்கள் எப்போதுமே நிறைய சோதனைகளை அனுபவிப்பார்கள். அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் தலையெழுத்து. அந்த சோதனைகளை எல்லாம் நல்லவர்கள் இறைவன் அருளால் சீக்கிரமே கடந்து விடுவார்கள். புரிகிறதா? மிகவும் நீ நல்ல பிள்ளை அல்லவா? அதனால்தான் உனக்கு அடுக்கடுக்காக பல சோதனைகள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் வந்த சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாற்றத்தானே உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். சோதனைகள் சாதனைகளாக மாறும், கவலைப்படாதே. புலம்பலை விட்டுவிட்டு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் யோசித்து செயல்படு. தன் கையே தனக்கு உதவி என்று நீ வாழும்போது நீ நினைத்தது எல்லாமே நல்லதாகத்தானே நடக்கும். நீ கவலைகளை மறந்து நிம்மதியாக இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடைவாய். வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, உன் மிகப்பெரிய சுமை ஒன்று குறைய உள்ளது. உன் மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேற உள்ளது. இன்ப அதிர்ச்சி அடுத்தடுத்து உனக்காக காத்திருக்கிறது. நீ எப்போது முருகா, எனக்கு எப்பொழுதுமே முருகன் நல்லது செய்வார் என்ற முழு நம்பிக்கையோடு இருக்கிறாய் அல்லவா? என்றும் முகத்தில் புன்னகையோடு இருக்கிறாய் அல்லவா? அந்த புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும், வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். என்னையே நம்பியே உனக்கு எந்த கெடுதலும் வரவிட மாட்டேன். உனக்குள் நீ புலம்பியது எல்லாம் போதும். அந்த நாளெல்லாம் மறையப் போகிறது. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்க்கையில் வெற்றிகள் உனக்கு சொல்லித் தந்த பாடங்களே அதிகமாகத்தான் இருக்கும். தோல்விகள் வந்தபோது பிரச்சனை இல்லாத வாழ்வு வாழ்வது போல் சாத்தியமல்ல. வாழ்க்கையில் அதனால் எந்தவித முன்னேற்றமும் இருக்காது. பிரச்சனை வரும்போது சமாளிக்கப் போகும் திறமை இருந்தால் மட்டும் போதும். அப்போது உனக்கு மனப்பக்குவம் வரும், தைரியம் வரும், புத்தி கூர்மையாகும், சாதுரியம் வரும்.
புரிகிறதா என் செல்லமே? ஆகவே வாழ்க்கையில் உனக்கு நெருக்கடிகள் வந்ததென்றால் சமாளிக்கும் திறமை இருந்தால் போதுமானது. கல்லை செதுக்கினால்தான் சிற்பம். கவலைப்படாதே. அதே போலத்தான் பல நாள் போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை நிச்சயமாக ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. ஏனென்றால் இப்போது உன் கர்மாக்கள் அழிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. நன்மைகளும் பல அற்புதங்களும் நடக்கும். சந்தோஷமாக இரு. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து மகிழ்ச்சிகரமான பல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. உன் மனதில் உள்ளதை நான் அப்படியே சொல்லிவிட்டேன் அல்லவா? கவலைப்படாத, யாம் இருக்க பயமேன். தேவையானதைத்தான் என் செல்லப்பிள்ளைக்கு நான் தரப்போகிறேன். ஆகவே உனக்காக தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாமல், நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. கவனமுடன் செயல்பட்டு வாழ்க்கையை அழகாக நடத்து. நிச்சயமாக உனக்கானதை இந்த முருகப்பெருமான் உனக்கு நிச்சயமாக அருள் பாலிப்பேன் என் செல்லமே. மகிழ்ச்சியான காலம் வருவதற்கு நீ வாழ்வதற்கு தயாராக இரு. இது உன் முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.